தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வல்லமையான தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் ஆசீர்வதித்தீரே, பாதுகாத்தீரே, பராமரித்தீரே, வழி நடத்தினீரே. அன்பினால் இரக்கத்தினால் எங்கள் வாழ்வை மூடி மறைத்து நிறைவளித்தீரே. நன்றியப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பணியாளர்களாய், பாசமான உறவுகளாய் நாங்கள் வாழ மாறச் செய்தீரே. நன்றியப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் உயர்த்தி வழிநடத்தினீரே. நன்றி. ஆசீர்வாதத்தின் கொடைகளால் எங்கள் வாழ்வை நிரப்பினீரே. நன்றி. வாழுகிற தெய்வம், வாழ்வின் நிறைவை கொடுக்கிற தெய்வம் எங்களோடு இருக்கிறீர், எங்கள் வாழ்வை ஆசீர்வதிக்கிறீர் என்று நாங்கள் சான்று பகர, உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற மட்டுமே அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்க எங்கள் உள்ளமும் இல்லமும் ஆசீர்வாதமாய் மாறியதே. நன்றி அப்பா. இந்த இரவை ஆசீர்வதியுங்க, எங்கள் உறக்கத்தை கனவுகளை ஆசீர்வதியுங்க. இரவு உம்முடையதாய் மாறட்டும், உறக்கம் கனவுகள் உம்முடையதாய் மாறட்டும். மனக்கவலைகளை, மனவேதனைகளை, மனபாரங்களை, சுமைகளை ஒதுக்கி நாங்கள் நிம்மதியாய் உறங்க, ஆசீர்வாதமான கனவுகளை பெற்றுக்கொள்ள இந்த இரவை நீர் பொறுப்பெடுப்பீராக. இரவு முழுவதும் எங்களுக்கு காவலாயிருக்க பரிசுத்த தூதர் கூட்டம் எங்களோடு இருப்பதாக. அதிகாலையிலே உம்மை தேடி ஓடி வருகிற உற்சாகமும் ஊக்கமும் பலமும் திடமும் எங்கள் வாழ்வில் இருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.